சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். ஐயப்ப பக்தர்கள் மத்தியில் இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, செப்டம்பர் மாதம் 19, 20, 21 ஆகிய 3 தேதிகளுக்கு டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகலையே. ஸோ அப்போ பக்தர்களுக்கு அந்த டைமிங்கில் அனுமதி உண்டா? என்ன காரணத்துக்காக ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க? இது போன்ற கேள்வி தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதுக்கான தெளிவான விளக்கத்தை தான் அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் டேட்டா கலெக்ட் பண்ண லேட் ஆயிருச்சு. ஏன்னா சரியான 100% உண்மையான தகவலை கலெக்ட் பண்ணி சொல்லணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் கொஞ்சம் டிலேயாக அந்த வீடியோ பதிவு போடுறோம் பகவானே. ஸோ ஆக்சுவலாக எதுக்காக ஹோல்டு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, TDB Travancore Devaswom Board இருக்குல்ல, ஸோ அதை ஆரம்பித்து 75வது ஆண்டு விழா இந்த வருஷம் நடத்த போகிறாங்க பம்பால. ஸோ எப்போ நடத்த போகிறாங்க அப்படின்னா, கம்மிங் செப்டம்பர் 20 20ஆம் தேதி நடத்த போகிறாங்க. ஸோ இந்த மாநாட்டில் கேரளாவோட சிஎம்லேருந்து ஆரம்பித்து யூனியன் மினிஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் அந்த 3 நாட்கள் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாநாடு நடத்துறதுக்கான முக்கியமான ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 75வது ஆண்டு விழா. நம்ம TDB Travancore Devaswom Board 75வது ஆண்டு விழாவின் காரணமாக தான் மாநாடு நடத்துகிறாங்க. ஸோ இந்த மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3000 பேருக்கு தான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அரசியல் கட்சி சார்ந்து நடக்கிறதுனால பெரும்பாலும் அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே வருவாங்க. தென் இது மாநாடு பம்பால நடக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வருஷம் கம்மிங் இயர் 2026 இருக்கு பார்த்தீங்களா, 2026ல இந்த மண்டல காலம் மகர விளக்கு காலத்துல பக்தர்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்க போறோம், அதாவது மாஸ்டர் பிளான் என்ன, மாஸ்டர் பிளான் மீன்ஸ் அடிப்படையான கட்டமைப்புகள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறோம், போக்குவரத்துக்கு என்னென்ன வசதிகள் பண்ணி கொடுக்க போறோம், அண்ட் பக்தர்கள் ட்ரீட் பண்ற விஷயத்துல ஏதாவது முன்னேற்பாடு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எதுவும் கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை பம்பால வச்சு நடத்துறோம் அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த ஈவெண்ட்டோட பேர் என்னன்னா Global Ayyappa Sangamam அப்படின்ற பேர்ல இந்த ஈவெண்ட்டை நடத்துறாங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டில் சாதாரணமான ஐயப்ப பக்தர்கள்லாம் கலந்துக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. Sabarimala online.org, அதாவது சபரிமலைக்கான விர்ச்சுவல் டிக்கெட் புக் பண்ணுவீங்கல்ல, அங்கேயே வந்து இதுக்கான ஒரு லிங்க் இருக்கும், அது மூலமா நீங்க புக் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அது ஓப்பன் பண்ணல. நீங்க போய் ரிஜிஸ்டர் பண்ணாலும் நீங்க வரலாமா வரக்கூடாது அப்படின்றத திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இது தொடர்பாக நிறைய ஐயப்ப பக்தர்களுக்கு மெசேஜஸ்லாம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுல இருந்து டைரக்டா மெசேஜஸ்லாம் வந்திருக்கு. எப்படிப்பட்டவங்களுக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக ரெகுலராக போகக்கூடிய மாதிரி இருப்பாங்கல்ல, சபரிமலைக்கு அடிக்கடி விசிட் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் மெசேஜஸ் வந்திருக்கு. அதுலேயுமே அவங்க மென்ஷன் டீட்டெயிலாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணி வரணும் அப்படின்றதுக்காக ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம், ஆனாலும் நீங்கள் வரணுமா வரக்கூடாதான்றதை போர்டு தான் முடிவு பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு 3000 பேர் மட்டும் அனுமதி இருக்கக்கூடிய இடத்துல பப்ளிக் எந்த அளவு விடுவாங்க அப்படின்றது அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து சில எதிர்மறையான விமர்சனங்களும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. எதிர்கட்சிகளை என்ன சொல்றாங்கன்னா, தேர்தலுக்காக ஃபண்டிங் கலெக்ட் பண்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டை நடத்துறாங்க. தென் அது மட்டும் இல்லாம இந்து மக்களோட ஓட்டை சேகரிக்கிறதுக்காகவும் இந்த ஈவெண்ட்டை இப்ப பிளான் பண்ணி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு கேரளா நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சான்னு கேட்டீங்கன்னா அனுமதி கொடுத்துருச்சு. ஆனாலும் சில கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக அவங்க பில் பாஸ் ஆயிருச்சு, கண்டிப்பா அந்த மாநாடு நடக்கும், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இந்த மாநாடு முழுக்க முழுக்க Sponsorship அடிப்படையில் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட அனுமதி கடிதத்துல குறிப்பிட்டிருந்தாங்க போல. அதாவது திருவிதாங்கூர் தேவசம் போர்டுல இருந்து கேரளா உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுல முழுக்க முழுக்க Sponsorship மூலமா அது மாநாடு நடக்க போகுதுன்னு குறிப்பிட்டதுனால அவங்க என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, இதை கண்டக்ட் பண்ண வேண்டியது திருவிதாங்கூர் தேவசம் போர்டோட கடமை, இதுக்கு அரசும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணது அது சந்தோஷம்தான். ஸோ அப்போ திருவிதாங்கூர் தேவசம் போர்டோட ஃபண்டிங்ல நடத்தலாம், இல்லை நம்ம கேரளா கவர்மெண்டோட ஃபண்டிங் நடத்தலாம். ஆனால் ஏதோ Sponsorship ல இது நடத்துறதா சொல்லியிருக்கிறீங்களே, அந்த ஸ்பான்சர் யாரு? ஸோ இந்த இடம் தான் ரொம்ப ஆபத்தான விஷயம். ஸ்பான்சர் யாருன்னு தெரிவிங்க, கொஞ்சம் தகவல்கள் என்னென்ன உள்ள பேச போறீங்கன்றத குறித்து டீட்டெயிலான தகவல்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேரளா உயர் நீதிமன்றம் மறுபடியும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இது ஜஸ்ட் கேள்விதான், சரிங்களா? அதனால இதை ஹோல்டு பண்ணவோ இதை நடத்தக்கூடாதுன்னோ அவங்க சொல்லலை. ஸோ இதுக்கு அவங்க திரும்ப விளக்கம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வேற ட்ராக். ஸோ அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பக்தர்களுக்கு அனுமதி உண்டா இல்லையா 19, 20, 21 ஆகிய தேதிகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்தர்களுக்கு அனுமதி உண்டு அப்படின்ற மாதிரியான தகவல் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா மாநாடு வந்து பம்பால தான் நடக்க போகுது. செக்யூரிட்டி ரீசனுக்காக இப்போதைக்கு ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேபி அதை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து தகவல் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் உங்களுக்கு தெரியும், பிரசிடென்ட் வர்றதுனால கூட ஹோல்டு பண்ணி வச்சிருந்தாங்க ஒரு 3 டேஸ். ஸோ அவங்க எல்லாருக்குமே அந்த நிகழ்வு தெரிஞ்சிருக்கும். அப்பவுமே அனுமதி செஞ்சுட்டாங்க. அவங்க வரக்கூடிய குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி மாற்றி ஒரு டைலமோலே இருந்தாங்க. இந்த டைலமோக்கான காரணம் இப்பவும் சேம் விஷயம் தான், கம்யூனிகேஷன். ஒரு ப்ராப்பரான கம்யூனிகேஷன் இல்லாததான் இவ்வளவு பெரிய ஒரு இழுபறிக்கும் காரணம், சரிங்களா? ஸோ 19, 20, 21 சுவாமிமார்கள் சபரிமலைக்கு அனுமதியான்னு கேட்டீங்கன்னா நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நமக்கு வந்த தகவல் கண்டிப்பாக அனுமதி உண்டு. விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டும் கூடிய விரைவில் ஓப்பன் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. செக்யூரிட்டி ரீசன்னால், அதாவது பக்தர்கள் போறதுக்கு ஒரு தனியான ஒரு பாதை அமைச்சு இந்த மாநாடு நடத்துறதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாம உங்களுக்கு தனி ஒரு செப்பரேட் பாதையை ஒதுக்கி யார் யார் வர்றாங்க, எத்தனை பேர் வரைக்கும் அனுமதி செய்ய போறாங்க அப்படின்ற முடிவுகள்லாம் எடுத்துட்டு இந்த பரம் ஓப்பன் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இவ்வளவுதான் மொத்த விஷயமே. இந்த நேரத்தில் பக்தர்கள்ட்ட நான் வைக்கக்கூடிய முக்கியமான ரிக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, பெருவாரியான சுவாமிமாரோட மனநிலையெல்லாம் செல்லரிச்சு போக ஆரம்பிச்சிருச்சு. செல்லரிச்சு போறதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பகவான் ஐயப்பன் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்னை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் கண்டிப்பான முறையில ஒரு மண்டல காலம் 48 நாட்கள் முழுமையான விரதம் இருந்து வாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்மளோட மனநிலை எப்படி மாறிட்டு இருக்கு அப்படின்னா, போவோம் ஐயப்பனை பார்த்துட்டு வந்தாலே நமக்கு நல்லது நடந்துரும், இனிமே வந்து கண்டினியூஸா நம்ம போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை எல்லாருக்கும் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மனநிலை ரொம்ப ஆபத்தான மனநிலை, சரிங்களா? ரீசெண்டாக நேற்று கூட ஒரு சுவாமி கால் பண்ணி பேசினாங்க. இவங்கெல்லாம் ஐயனோட பிள்ளைங்க தப்பே பண்ண மாட்டாங்கன்னு நினைச்ச சாமி ஒருத்தர் கால் பண்ணி கேட்கிறாரு, ஐயப்பா அந்த தடவை நான் வந்து சபரிமலைக்கு போகலான்னு இருக்கேன், 19 to 21 அந்த இதுக்குள்ள தான் போகலான்னு இருக்கிறேன். ஸோ வந்து பக்தர்களுக்கு அந்த டைம் அனுமதி உண்டான்னு கேட்கிறாரு. ஐயப்பா எப்படி எப்போ விரதம்லாம் எப்போ மாலை அணிஞ்சிங்க அப்படின்னு கேட்டால், ஒரு 20 நாள் ஆச்சு ஐயப்பா, இன்னொரு 15 நாள் இருக்குல்ல, ஒரு 35 நாள் ஆயிரும், சிவில் தானே பகவானே போறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. எங்கே போனாலும் எந்த வழியா நீங்க தரிசனம் பண்ணாலும் அதே தீப ஜோதி திருவழியை தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதனால தயவு செய்து இது போன்ற தவறுகளை பண்ணாதீங்க. ஒருக்கா மட்டும் நான் தீயில போய் குதிச்சு எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்னா தீயோட பாதிப்பு உங்களுக்கு இருக்காதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இதை விட கடுமையான வார்த்தைகள் என்ன சொல்ல அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் சரியேப்பா, ஒரு ஒழுக்கமில்லாத படகு, ஒரு கடலுக்குள்ள எந்த விதமான ஒழுக்கமே கட்டுப்பாடுமே இல்லாம அங்கங்க சுத்தி வர்ற படகு ஒரு காலமும் கரையை சேர முடியாது. அப்படிதானே? அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒரு ஒழுக்கம், ஒரு அடிப்படையான ஒழுக்கம் கூட நம்ம கிட்ட இல்லைன்னா கண்டிப்பா வாழ்நாள் முழுவதும் இறைவனோட கரங்களை பற்ற முடியாது. ஆல்ரெடி கரங்களை பற்றிட்டோம்னு நம்பிக்கை இருந்ததுன்னா காலம் ஃபுல்லா அந்த கரம் உங்களை விடாம பாத்துக்கங்க. அந்த ஒழுக்கம் மட்டும் தவறாதீங்க. நீங்க ஒழுக்கமா இருந்தனாலதான் இறைவன் உங்க கூட நெருங்கிறத உங்களால உணர முடிஞ்சிருக்கும். அந்த ஒழுக்கம் தவறு எப்பவும் இறைவன் சொல்றதெல்லாம் ஒரு விஷயமா, நான் என்னோட விருப்பத்துக்கு தான் செயல்படுவேன் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா இறைவன் உங்களை விட்டு போயிடுவாரு. இப்போ சபரிமலைக்கு போற யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் இருந்தா மட்டும் போங்க. நீங்க சிவில்ல போங்க, இருமுடி கட்டி போங்க, அதெல்லாம் நோ இஷ்யூ. ஆனா பார்க்க போறது ஒரே ஒரு கடவுளை, நம்மளோட இறைவனை அப்படின்றத முழுமையா நம்புனீங்கன்னா நீங்க அப்படி போகலாம். அப்படி இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் தீயில தான் குதிக்க தான் போறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க அது உங்களோட விருப்பம் சார்ந்தது. நல்லதேப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.